வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாம் ஆண்டு உணர்வெழுச்சியுடன் கூடிய நினைவு கூரலுக்கு தயாராகும் தமிழர் தேசம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவிற்கு உயர்நீதிமன்றம் அழைப்பாணை. பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பல்கலைக்கழக பரீட்சைகள் அனைத்தும் ஒத்திவைப்பு. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் விவசாயத்தில் புதிய மாற்றம், சனாதிபதி அறிவிப்பு. பிரித்தானியாவின் இப்ஸ்விச் மாநகர முதல்வராக இளங்கோ இளவழகன் எனும் ஈழத்தமிழர் தெரிவு செய்யப்பட்டார். ஸ்லோவாக்கிய பிரதமரை சுட்ட சந்தேக நபர் கைது. விரிவான செய்திகள். இறுதிப்போரின்போது நிகழ்ந்தேறிய முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாளை பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ளது. முற்பகல் பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு முள்ளிவாய்க்காலில் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் நடைபெறவுள்ளது. அகவணக்கத்துடன் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாக முள்ளிவாய்க்கால் பிரகடனம் செய்யப்பட்டு அதன் பின்னர் பிரதான சுடர் ஏற்றப்படவுள்ளது. குறித்த சுடரை பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதி ஒருவர் ஏற்றவுள்ளதோடு அதனைத் தொடர்ந்து கைச்சுடர் ஏற்றப்பட்ட அஞ்சலி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பேதங்களை துறந்து சுயலாப சுய விளம்பரப்படுத்தல்களைக் கடந்து பொது நிகழ்ச்சி நிரலில் ஒன்றுபட்டு தமிழர்களாக இந்நினைவேந்தலில் ஒன்றிணையுமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்வதாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அனைத்து ஆலயங்களிலும் கோவில்களிலும் மணி ஒலி எழுப்புவதுடன் அன்று இயலுமானவரை முள்ளிவாய்க்கால் கஞ்சியையும் பரிமாறி தமிழின அழிப்பினை நினைவு கூறுமாறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பு கோரியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு அழைப்பாணை வெளியிடுமாறு உயர் நீதிமன்றம் இன்று பதினேழாம் திகதி உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இராணுவ சார்ஜென்ட் சுனில் ரத்நாயக்கவின் விடுதலை தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு கோரி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரம் ஆண்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ்ப்பாணம் மிரிசுவில் பகுதியில் ஐந்து வயது குழந்தை உட்பட இடம்பெயர்ந்திருந்த எட்டு பேர் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மாற்றுக் கொள்கை மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி பாக்யசோதி சரவணமுத்துவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு யசந்த கோதாகொட மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்து வரும் தொழிற்சங்க போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக மாணவர்களின் அனைத்து பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன் காரணமாக ஐம்பது ஆயிரத்துக்கும் அதிகமான பல்கலைக்கழக மாணவர்கள் திட்டமிட்ட காலத்தில் பட்டப்படிப்பை முடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உப தலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்தார்.
இதனைத் தவிர இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர உயர்தரத்தில் சித்தியடைந்த மாணவர்கள் பட்டிப்படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்காக விபரங்கள் அடங்கிய பல்கலைக்கழக அனுமதி கையேடு வெளியிடும் நடவடிக்கையும் தாமதமாகி வருகிறது. இதேவேளை கல்வி சாரா ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான யோசனைகளை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த ஏற்கனவே அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளதாகவும் பேராசிரியர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கல்விசாரா ஊழியர்களின் கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் வரை பணி பகிஷ்கரிப்பு தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் இணை ஏற்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டம் நேற்று பதினாறாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் இலங்கையின் விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்கு தயாராக உள்ள தனியார் துறை தொழில்முனைவோருக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாகவும் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்திற்காக நூறு பிரதேச செயலாளர் பிரிவுகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சனாதிபதி குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இலங்கையில் முதன்முறையாக நிர்மாணிக்கப்பட்ட பசுமை இல்லத்தை பார்வையிடுவதற்காக இன்று பதினேழாம் திகதி கேகாலை பகுதிக்கு சென்ற போதே சனாதிபதி இதனை தெரிவித்தார். பிரித்தானியாவில் உள்ள நகரம் ஒன்றின் புதிய முதல்வராக இலங்கை தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். தொழில் கட்சியின் உறுப்பினரான இலங்கை தமிழர் இளங்கோ இளவழகன் இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளார். இது குறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த பெரிய நகரத்தின் முதல்வராக இருப்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன் எனவும் தெரிவித்தார். இவருக்கான வேட்புமனுவை சபையின் தலைவர் நீல் மக்டானல்ட் முன்மொழிந்துள்ளார். போர் மற்றும் துன்புறுத்தலிலிருந்து தப்பி ஓடிய ஒரு ஏதிலியின் இந்த அறிவிப்பு ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்கி இங்குள்ள சமூகத்திற்கு அவர் பங்களித்த ஒரு செய்தியை எடுத்துச் செல்லும் என்று அவர் கூறியுள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற இந்த பதவியேற்பின் போது எப்ஸ்வச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் அதில் கலந்து கொண்டுள்ளனர். ஸ்லோவாக்கிய பிரதமர் ரோபர்ட் பிகோ துப்பாக்கி சூட்டில் படு காயத்திற்கு உள்ளான நிலையில் படுகொலைக்கு முயற்சித்த குற்றச்சாட்டி ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் விபரம் வெளியிடப்படாத போதும் அவர் லவிஸ் நகரைச் சேர்ந்த ஆடவர் என்று ஸ்லோவாக்கிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் ஐம்பத்தொன்பது வயதான பிரதமர் பிகோ மீது பல தடவைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இது அரசியல் நோக்கம் கொண்ட தாக்குதல் என்று அவரது சகாக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் தாக்குதல்தாரி தனிப்பட்ட முறையில் செயற்பட்டிருப்பதாகவும் அவர் கடந்த காலங்களில் அரச எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கேற்றிருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் மாடு சுடாஜ் எஸ்டோ தெரிவித்துள்ளார். கடந்த புதன்கிழமை பட்டப்பகலில் ஆதரவாளர் கூட்டம் ஒன்றுக்கு மத்தியில் இருந்த பிரதமர் மீது நெருக்கமான தூரத்திலிருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.